Hello friends, Siragadikka Aasai upcoming எபிசோடுக்காக செம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 26 to 30 நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, மீனாவை ஒரு ரவுடி பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே பார்த்தோம்னா ராகினியும் வித்யாவும் அவங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க. வித்யா வந்து முத்துவோட ஃபோனில் ஏதோ வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது முத்துவோட ஃபோன் தானே அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் கூட நம்ம இந்த ப்ரொமோலாம் பார்த்துட்டோம். மீனா பதறி போய் வித்யாவோட வீட்டுக்குள்ளார வராங்க. ஆனால் கையில் முத்துவோட ஃபோனை இருக்கிறத பார்த்துட்டு ராகினி பதறி போயிருக்காங்க. இப்போ அந்த ஃபோனை வந்து மீனா பக்கத்துலேயே வச்சிடுற மாதிரி தான் காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன காட்டுறாங்கன்னா, இப்போ அந்த ரவுடி போனதுக்கப்புறம் மீனாவை கிளம்பி போக சொல்லிடுறாங்க. மீனாவும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகினி வித்யா கிட்ட முதல்ல இந்த ஃபோனை கொண்டு போய் கடலில் தூக்கி கடாசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ வித்யா அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தா காலில் செருப்பு அருந்து போகுது. இப்போ செருப்பை தைக்கிறதுக்காக ஏற்கனவே ஒரு தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து முத்து மீனா அவங்களாம் பேசிகிட்டு இருப்பாங்களா, அவங்கள்ட்ட தான் வந்து செருப்பெல்லாம் தச்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு ஆட்டோவில் கிளம்புறாங்க. அப்போ அந்த ஃபோனை போட்டுறாங்க கீழே. இப்போ முத்துவோட ஃபோன் கீழே விழுந்து கிடக்கு. அந்த தாத்தா பாட்டியில் பாட்டி போய் அந்த ஃபோனை எடுக்கிற மாதிரி ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் முத்துக்கிட்ட ஃபோனு கிடைச்சிட்டாலும் இந்த ஃபோனை கொண்டு வந்து இங்கே போட்டது யாருன்னு சொல்லி முத்து தேடுவார். ஒரு கட்டத்தில் வித்யா அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். ஸ்டோரி அடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.